விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்றை போட்டு உடனே டெலீட் பண்ணி விட்டுருக்காரு. அந்த பதிவை வந்து பல பேர் வந்து பதிவு பண்ணி அவங்க இந்த மாதிரி டெலீட் பண்ணிட்டாருன்னு சொல்லி மறுபடியும் அவர் கோர்த்து விட்டாங்க. இதை எல்லா ஊடகங்களும் எடுத்து போட்டு மிகப்பெரிய வைரலாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன பதிவுங்க அவர் டெலீட் பண்ணாரு? வேற தவறான எதுவும் பதிவு போட்டாரா? அது ஆபாசம் எதுவும் பேசிட்டாரா? இல்லை வேற மாதிரி எதுவும் பதிவு எதுவும் போட்டு விட்டு சமூக பதட்டம் வந்துடும்ன்ற மாதிரியான பதிவு எதுவும் போட்டுவிட்டு நீக்கி விட்டாரா அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரியான பதிவு பதிவு சரியான ஒரு விஷயத்தை பேசி தான் அவர் வந்து பதிவாக போட்டிருக்காரு. அது என்ன பதிவு அப்படின்னா, என்ன பதிவுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ட்ரோ போட்டுட்டு அப்படியே உள்ள போய்க்கலாம். பார்த்துக்கலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் thirumavalavan போட்ட பதிவு என்னன்னா, அவர் வந்து சில நாட்களுக்கு முன்பாக பேசினாங்க சொல்லப்படுது. ஒரு அரங்கத்தில் பேசியிருக்காரு. அந்த அரங்கத்தில் பேசின ஒரு பேச்சை தான் வந்து துண்டு காணொலியாக வெட்டி அவருடைய எக்ஸ் தளத்தில் போடுறாரு. அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து சீட்டுக்கு நாங்கள் சீட்டுக்காண்டி வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆள் கிடையாது, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி பேசினதாக ஒரு பதிவு. அந்த பதிவு இன்னைக்கு எடுத்து எல்லாரும் பரப்பிட்டு இருக்காங்க. எல்லா ஊடகங்களும் எடுத்து இன்னைக்கு போட்டு அதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. எதுக்கு திருமா டெலிட் பண்ணாரு, திருமா எதுக்கு டெலிட் பண்ணாரு தெரியல, இந்த மாதிரி பதிவு போட்டு டெலிட் பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த அந்த பதிவை எடுத்து போட்டு அதிகமாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணமாக இருக்கும்? ஒரு எம்பிக்கே இந்த நிலைமை என்றால் என்னப்பா தம்பி எப்படி சொல்றீங்க புரியலப்பா, என்னப்பா பதிவு தானே நீக்கிட்டாரு, இதுல என்ன இருக்கு? எங்க நீக்க வேண்டிய பதிவே அது இல்லையே. முதல்ல எதனால நீக்கணும், யார் நீக்க சொன்னா, எங்கிருந்து அழுத்தம் வந்தது, எங்கிருந்து மிரட்டல் வந்ததுங்கிற கேள்வியை சீட்டாக்கள் இந்த இடத்துல நீங்க போட்டு பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியை மட்டும் நீங்க ஏதாவது ஒன்னா வந்து நாம் தமிழர் கட்சியை கடிச்சு கொதறீங்களே, உங்க தலைவர் போட்ட பதிவை நீக்கி இருக்கிறார். நீக்கக்கூடிய பதிவாது, நீக்க வேண்டிய பதிவாது இல்லையே, அவசியம் இல்லையே, ஏன் நீக்கியிருக்காரு? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு கேட்டிருக்காரு. யாரை பார்த்து கேட்கிறாரு? திமுக பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி தான் அது. ஏன்னா அவங்க தானே அவங்க தான் இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்காங்க, திமுக தானே தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்க கூட கூட்டணியில் தானே vck இருக்கு. அப்போ அதை பார்த்து எழுப்பக்கூடிய கேள்வி தான் அந்த கேள்வி. அந்த கேள்வியை எழுப்பி எழுப்புனதுக்காகவே எங்கேயோ இருந்து திருமாவளவனுக்கு ஒரு அழுத்தம் வந்திருக்கணும், மிரட்டல் கூட சொல்லணும் வைங்களேன். எதுக்கு இப்படி போடுறீங்க, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ மிரட்டல் கூட வந்திருக்கலாம். என்னுடைய பார்வையில் மிரட்டல் வந்திருக்கலாம், அழுத்தங்கள் இவங்களோட பார்வையில் தோழமை சுட்டல் வந்திருக்கலாம். ம் தோழமையாக யாரோ கூப்பிட்டு தோழமை கட்சி தலைவர்கள் வந்து கூப்பிட்டு கூட, தோழரே என்ன அப்படி எங்களை எதிர்த்து பதிவு விட்டுருக்கீங்க, நீக்கி விடுங்க தலைவர் அதை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். தோழமையாக யாராவது கூப்பிட்டு பேசியிருக்கலாம். அதை அதனை வைத்துக்கொண்டு ஒரு நீக்கிட்டாரோ? சீட்டாக்கள் ஆய்வு செய்யுங்கள். நீங்க யாரை விமர்சிக்கணும் யாரை எதிர்க்கணுமோ அங்கே எதிர்க்கிறத விட்டுட்டு இங்கே தமிழ் தேசியவாதிகள் வந்து கடிச்சு குதறது வேலையை விட்டுருங்க. என்றைக்கும் தமிழ் தேசியவாதிகள் சிறுத்தைகளை விசிகா தோழர்களை பகை சக்தியாக பார்க்கறது கிடையாது. உங்க தலைமை தடமாறி போடுங்கிறத வந்து விமர்சிக்கிறோம். திமுக நீங்க ஜால்ரா அடிக்காதீங்கிறோம். நாங்க திமுகவை நாம் தமிழ் கட்சிக்காரங்க தமிழ் தேசியவாதிகள் அடிக்கும் போது நீங்க ஊடால வந்து நிக்காதீங்கிறதா சொல்றோம். புரியுதா? புரியுதா? சரி, இந்த பதிவு நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னு நம்ம ஆழ்ந்து யோசித்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே பதில், அதிகாரத்தில் பங்கை எதிர்பார்க்கிறார் திருமா.
அதிகமான சீட்டுகளை எதிர்பார்க்க, அது சொல்றாரு சீட்டுக்கு நாங்கள் எதிர்பார்க்கலன்னு, ஆனால் உண்மைதான் அது. சீட்டுகளையும் அதிகமான சீட்டுகளையும் அதிகாரத்தையும் எதிர்பார்க்கிறார் திருமா. நான் என்ன சொல்றேன், திருமா அவர்கள் எதிர்பார்ப்பதில் தப்பே இல்லை. ஏன்னா இன்னைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்கு அப்படின்னா அதுக்கு பெரும் காரணம் vck. ஒண்ணுமே தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லாத ஒரு ஒரு புல் பூண்டை கூட அசைக்க முடியாத கட்சியாக இருக்கக்கூடியதுதான் இன்னைக்கு காங்கிரஸ். அந்த காங்கிரஸுக்கு பத்து சீட்டு கொடுக்குறீங்க கடந்த தேர்தலில், விசிகாவுக்கு ரெண்டு சீட்டு கொடுக்குறீங்க, அதுவும் பொது தொகுதி கிடையாது. அப்ப தொடர்ச்சியாக விசிகாவை இந்த திமுகங்கிறது வந்து தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறது. இந்த திமுக கூட்டணியில வலுவான ஒரு கட்சியாக இருக்கிறதா இன்னைக்கு vck. நம்ம நம்ம சில விஷயங்களை முரண்பட்டா கூட உண்மையை நம்ம சொல்லி ஆகணும்ல. அப்படி இருக்கும்போது vck வந்து முற்றுமுழுதாக புறக்கணிக்கிறது. கடந்த காலத்தில் நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டவங்க தான் இவங்க தலைவர். யாரு? திமுகவுடைய முன்னாள் தலைவர். அப்ப அதோட நீட்சியாக தான் இப்போ வரைக்கும் பொது ஒரு பொது தொகுதி கூட விசிகாவிற்கு கொடுக்க மாட்டேங்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியாக வஞ்சிக்கும் போது சும்மா இருப்பாங்களா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியிலே அதிகாரத்திலும் பங்கு வேணுங்கிறத வெளிப்படையாக பேச முடியாட்டா கூட அவர் ஏதோ மேடையில் பேசின பேச்சு எடுத்துட்டு போட்டு அப்படியே பதிவாக போட்டு படை போட்டு சிறுத்தையில ஃபார்ம் பண்ணி விடுவாரு. சிறுத்தையில ஃபார்ம் பண்ண என்ன ஆகும்? ஸோ தோழர்களே, உங்களுடைய ஆணை கிணங்க நான் வந்து உறவுகளுக்காக சிறுத்தைகளுக்காக நான் வந்து நம்ம கூட்டணி பிரிவோம். நமக்கு எந்த இடத்துல எந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அதிகாரம் கிடைக்குதோ, இப்போ திமுக கூட்டணினா திமுக கூட்டணியில் வந்து நமக்கு அதிகார பகிர்வு கொடுத்தால் அங்கே இருப்போம், இல்லையா அதிமுக தரேன்னு சொன்னாங்களா மாறிடும்டா அப்படின்னு உளவியலாக கற்பிக்கக்கூடிய வேலையை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் செய்கிறாங்கிறத நம்ம வெளிப்படையாக நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மது ஒழிப்பு மாநாடு, இதனை நீங்கள் அப்படியே நூல் பிடிச்சி போனீங்கன்னா பல விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். மது ஒழிப்பு மாநாடு எதுக்கு மது ஒழிப்பு மாநாடு திடீர்னு நடத்துறாங்க, என்ன காரணம் நடத்துறாங்க? இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராய மரணம் நடக்குதுன்னா அப்போ உடனே மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்கன்னா சரி, அது அதனுடைய நீட்சியாக ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் நலனுக்காக வந்து இதை செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கலாம். திடீர்னு இப்போ போட வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது? அக்டோபர் ரெண்டு அக்டோபர் ரெண்டு அப்புறம் ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு நாலு மாதம் கழிச்சோம்னா தேர்தல் பற்றியான பேச்சுங்கிறது அதிகமாயிரும். அப்புறம் இந்த கூட்டணிகள் பற்றி நான் பேச்சுக்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். அப்போ அதை குறிவைத்து தான் இதே போல திருமா அவர்கள் சமீபத்தில் ஒரு தலித் முதலமைச்சர் ஆகவே முடியாதுன்னு சொல்லி சொன்னார். இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொன்னார், நாங்கள் அதிகாரத்தை Naam tamilar katchi அதிகாரத்துக்கு வந்தால் நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னார் அண்ணன் சீமான். இந்த வார்த்தையை யார் சொல்லியிருக்கணும்? vck உண்மையிலேயே யாரோட கூட்டணியில் இருக்கோ அந்த கட்சி சேர்ந்த தலைவர் சொல்லியிருக்கணும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா? என்ன திருமா இப்படி சொல்லிட்டீங்க, என்ன தலித் முதலமைச்சர் ஆக முடியாதா? நீங்க வாங்க திருமா, நீங்க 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 தான் அடுத்த துணை துணை முதலமைச்சர், நீங்க உங்களுக்கு போட்டுறேன் வாங்க, நீங்க எவ்வளவு உழைச்சிருக்கீங்க, எவ்வளவு பண்றீங்க, ஒரு ஆகச்சிறந்த தலைவராக இருக்கீங்க, நீங்க எங்களோட கூட்டணியில் இருங்க, அப்படி அப்படியே அந்த கூட்டணியை வந்து வலு சேர்க்கக்கூடிய வேலையை செய்யுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சமூக நீதி பேசக்கூடிய திமுக தலைமையிலிருந்து ஒரு வார்த்தை வந்திருக்குமா? ஐயா ஸ்டாலின் வச்சிருப்பாரா? இப்ப இனிமேலாச்சும் பேசுவாங்களா? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு திருமா அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குமா? கொடுங்க. உண்மையிலேயே சமூக நீதி பேசக்கூடிய கட்சி திமுக, அனைத்து மக்களுக்குமான கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மக்களுக்கான கட்சி அப்படிங்கிறத நம்ம நம்மளே வெளிப்படையாக எடுத்து காணொலியாக பதிவு செய்யலாம். நம்ம தொடர்ச்சியாக வந்து திமுக வந்து சப்போர்ட் பண்ணி கூட பேசுறேன். இந்த பாருங்க சமூக நீதினு சொன்னாங்க, உண்மையிலே சாதிச்சிருக்கீங்க திமுக நான் அந்த பதிவு போடுறேன், நான் சொல்றேன், செய்வீங்களா? வாய்ப்பே கிடையாது. பாருங்க, முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் இருப்பாராம், துணை முதலமைச்சராக கூட தகுதி கூட திருமா அவர்களுக்கு கிடையாதான். யாருக்கு இருக்கா துணை முதலமைச்சரா? அவங்க பையனுக்கு தான் இருக்குமா.
எப்படி? இதுதான் சமூக நீதியா? இது யாரு கேட்கணும்? கேள்வி எழுப்பணும். ஐயா அண்ணன் திருமாவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கணும். உங்க கூட்டணிக்குள்ள பேசாம இருந்தா கூட பொது வழியில் நீங்க பேசினா ஒரு அச்சப்படும். நீங்க இன்னைக்கு விசிகாவுடைய பலம் தெரியாம இருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? எப்படியாவது ஏதாவது ஒரு அதிகாரத்தை புடிச்சு அப்படி தொங்கிட்டு இருக்கணுங்கிறத நினைக்கிறீங்க. அதுக்கு மேட்டரே கிடையாது. நீங்க பெரும் சக்தியாக இருக்கிறீர்கள். நீங்களே ஒரு மூன்றாவது ஒரு பெரும் கூட்டணியை உருவாக்கி நீங்களே முதலமைச்சர் வேட்பாளர் கூட நிக்கலாம். நீங்க உங்களுக்கான அந்த தகுதி எல்லாமே இருக்கு. செய்வீங்களா? திமுக பிரச்சனை வந்துடக்கூடாது. சனாதன சக்தி எதிர்க்க வேண்டும் என்றால் திமுக தான். எப்படி கடந்த காலம் கூட்டணி வச்சாங்கல்ல, அந்த கூட்டணியில் விசிகா தான் இருந்துச்சு. கொடுமை தொடர்ச்சியாக அப்படிதான் நடக்கும். கொடியேற்ற முடியாது. இந்த மாநாடு போடுறாங்க. முதல்ல மாநாட்டுக்கு அனுமதி கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா? பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அனுமதி கொடுப்பாங்களாங்கிறது நம்ம சந்தேகம் தான். அக்டோபர் ரெண்டு வந்து மது ஒழிப்பு மாநாடு சொல்லியிருக்காங்கல்ல, அனுமதி கிடைக்குதாங்கிறத மட்டும் பார்ப்போம். ஏன்னா விஜய் அவர்களுக்கு அனுமதி கிடைக்காது, இவருக்கு மட்டும் எப்படி அனுமதி கிடைக்கும்? அப்படி கிடைச்சிச்சுன்னா சரி பார்ப்போமா என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே, பார்ப்போமா என்ன செய்கிறாங்கிறத பார்ப்போம். தொடர்ச்சியாக சங்கத்தமிழன் கூட பல பல இதில் வந்து பல பெட்டிகளை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நாங்கள் மானங்கட்டு போய் தான் அந்த கூட்டணியில் இருக்கோம், மானங்கட்ட கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படின்னு சங்கத்தமிழன் கூட பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பல நபர்கள் கொடியேற்ற முடியலன்னு போராட்டம் பண்றாங்க. கொடியேற்ற முடியல அப்படின்னு திமுக கூட்டணியில் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி போராட்டம் பண்ணது, அதில் சட்டமன்ற உறுப்பினராக வர வந்து அதில் போராட்டம் பண்றாரு அப்படின்னா இது எங்க நடக்கும்? தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடக்கும். அது விசிகாக்கு தான் நடக்கும். அப்ப இந்த அளவுக்கு தான் விசிகாவை இந்த திமுகங்கிறது மதிக்குது. மதிக்குதுன்னு சொல்றோம், மதிக்கவே இல்லை. அப்ப இதோடைய அதிருப்தியாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருமா அவர்கள் கூட்டணி மாறுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு. நேற்று ஆளூர் ஷாநவாஸ் பேசின அந்த வட்டமேசை விவாதத்தில் கூட, புதிய தலைமுறையில் பேசின அந்த வட்டமேசை விவாதத்தில் கூட என்ன சொல்றாரு? எங்களை திமுகவும் கூப்பிட்றாங்க, அதிமுகவும் கூப்பிட்றாங்க பாருங்க, எங்களுக்கு எங்களுக்கு தான் டிமாண்ட் இருக்கு, எங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்றாரு. அப்ப துண்டை எங்கிட்ட மாத்தி போடலாங்கிறதையும் போட்டு வைக்கிறாங்க. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரே ஒரு விஷயம் கடைசியாக சொல்லிக்கிறேன். இந்த அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்படின்னு சொல்றீங்களா, அது என்னைக்காவது அண்ணன் திருமா அவர்கள், நீங்க திருமா அவர்கள்ட்ட சொல்றேன், நீங்க என்னைக்காவது பண்ணிருக்கீங்களா? அடங்க மறுத்திருக்கீங்களா? இந்த பதிவு போட்டு டெலீட் பண்றது அடங்க மறுவா? பதிவு போட்டு டெலீட் பண்ணி விட்டு உங்க உங்க பசங்களாம் கோட் போட்டுட்டு இருக்காங்க, நீங்க டெலீட் பண்ணிட்டீங்க, அப்போ அவங்க அத்து மீறிடுவாங்களா? அதோட அதையும் டெலீட் பண்ணுவாங்க அவங்க. இதை அத்து மீறதா? திமிர் எழுது, இது இதுக்கு பிறகு திமிர் எழுதுறதா? ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு கூட்டத்தை நீங்களே அடங்கி போ, டெலீட் பண்ணு அப்படின்ற அளவுக்கு நீங்களே மாற்றி விட்றீங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. சிரிப்பு தான் எனக்கு சில சில அடுத்த கட்டத்துக்கு மேலே வருது. ஏன்னா நீங்கள் செய்கிற செயல் அப்படி. நீங்கள் எழுச்சியோடு எழுச்சி தமிழராக செயல்பட்டால் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க தமிழ் தேசியவாதிகள். திமுக முதல்ல கழட்டி விடுங்க, முதல்ல திமுக எதிர்த்து நில்லுங்க.